Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஒன்பது காருண்யா ப்ளஸ்ஸினுடைய நமக்கு அறுநூற்றி எட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ட்ரா நம்பர் அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். நமக்கு இந்த ஜீரோவையும் எட்டாம் நம்பர் எடுத்து அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக மேட்சாக இருக்குது. அதே மாதிரி காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்துலலாம் அளிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே டபுள்ஸ் கிடச்சிது. நம்ம அதனால தான் எட்டுக்கு ஒன்று எட்டுக்கு மூணுங்கிற மாதிரிலாம் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு எதிர்பார்த்தோம். காரணம் என்னென்னா மேபி இது மாதிரி தான் ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருந்துச்சு, வேறு ஒன்றுமே இல்லைன்னா காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத நம்பரை விட நமக்கு எதிர்பார்க்காத நம்பர் தான் நிறைய ஆடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அதுதான் அப்படி தான் ஆடுவாங்க எப்பயுமே காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு ட்விஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எதையுமே இல்லாமல் டோட்டலாகவே நமக்கு ஜீரோ எட்டுங்கிற நம்பர் அப்படியே ட்ரா நம்பர்லேருந்து எடுத்து அப்படியே வச்சுக்கிறாங்க. நம்ம என்னென்னமோ கற்பனை பண்ணோம், இது ஆடுவாங்க அது ஆடுவாங்க. ஆனால் ஜீரோ நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டோம், ஜீரோ மணி மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள், அதாவது மூணு எட்டுங்கிற நம்பருக்குள்ளே தான் சாத்தியக்கூறுகள் இருக்கலாங்கிறத எதிர்பார்த்தோம். பட் எல்லாமே தாண்டி நமக்கு ஐநூற்றி எட்டு எட்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆயிருந்தது. கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா ரெண்டே ட்ரா தான் இருக்குது. அடுத்து வந்து சொர்ண கேரளா வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி இருக்குது. ஃப்ரைடே வந்து நமக்கு நாளைக்கு இருக்கக்கூடிய சொர்ண கேரளாவில் நமக்கு எஸ்கே முப்பத்தி எட்டாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாகவே எடுத்துடலாம். போன வாரமே நமக்கு ஜீரோ நாற்பத்தி நாலு கொடுத்தாங்க இல்லையா, ஜீரோ நாற்பத்தி நாலு அதுலேயும் டபுள்ஸ் வந்துச்சு. இதில் இன்றைக்கி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பரே வந்து ஐநூற்றி பதினெட்டு தான் ஆடினாங்க. ஐநூற்றி பதினெட்டு ட்ரையல் நம்பர் நம்ம கொடுத்தாங்க. அஞ்சு ஒன்று எட்டு ஐநூற்றி பதினெட்டுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொன்னால் கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி எட்டாவது குழுக்களில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொர்ண கேரளாவில் வந்து போன வாட்டி நமக்கு ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க, சரிங்களா. அதுக்கு முதல்ல வந்து சொர்ண கேரளா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு முதல்ல வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒருவேளை திரும்ப நாலு நம்பருக்கான ஆட்டம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நமக்கு ஆட்டம் இருக்குது. ஜீரோ நாற்பத்தி நாலு போன வாரம், அதுக்கு முதல் வாரம் வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, சரியா. அப்படியே அடுத்த நேரம் பாரு பாருங்க, அதுக்கு முதல் வாரம் நமக்கு ஏழ்நூற்றி முப்பத்தி ஏழு. அப்போ அதுலேருந்து நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருக்கு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் கொடுக்குறோம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருக்கு. அப்போ சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப திரும்ப அப்படியே ரிப்பீட்டட் நம்பராக மேட்ச் ஆகுது. அது மாதிரி நாளைக்கு மேட்ச் ஆனால் கூட ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி எட்நூற்றி எட்டு எட்நூற்றி அஞ்சுங்கிறது நமக்கு கொடுத்தாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு மேலே வந்து ஐநூற்றி ஏழுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ கொடுத்தது வந்து அப்படியே வந்து நமக்கு நான் ஜீரோ வந்து நான் என்ன எதிர்பார்த்தேன்னா நேற்று நம்ம சொல்லும் போதே ஜீரோ தான் கொடுத்தேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து ஜீரோ மேட்ச் ஆகுங்க. காரணம் என்னென்னா இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களில் ஜீரோவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. கண்டிப்பாக அதே மாதிரி தான் மூ எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் அதே மாதிரி தான், அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸும் பெண்டிங் நம்பர் கிடையாது. இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் ஆடினாங்க. பட் நான் என்ன நினச்சேன்னா கொஞ்சம் நம்ம கொடுத்த நம்பருக்கு அப்படியே பவர் வச்சு ஆடுவாங்கன்னு அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் கொடுக்கல. அதுதான் வேறு மாதிரி வந்துச்சு, கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக மேட்ச் ஆயிருந்தது. பட் இருந்தாலும் நமக்கு ஐநூற்றி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்கேயாவது பேட்டர்ன் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிட்டு நாளைக்கு அதை கொண்டு வந்துடுவோம். சரி, ஐநூற்றி எண்பத்தி எட்டுக்கான பேட்டர்ன் எங்கேயாச்சும் இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே வந்து நான் எட்டு எட்டு அதாவது ஜீரோ எண்பத்தெட்டுன்னு வந்திருக்கு. இப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம அதான் நான் என்ன எதிர்பார்க்குறோனோ அந்த மாதிரி நம்பர் தான் ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுது. ஏன்னா நான் என்ன எதிர்பார்க்குறேன், நாலாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும் நாளைக்குன்னு எதிர்பார்க்குறேன். பட் அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப சிம்பிள். இங்கே அஞ்சாம் நம்பர் எட்டு எட்டுன்னு வந்துருச்சு, அங்கே ஜீரோ எட்டு எட்டுன்னு வந்துருச்சு. அப்போ அதே மெத்தட் தான் நம்ம திரும்ப எதிர்பார்க்குறோம். மறுபடியும் வேறு என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ஜீரோ அப்படிங்கிற கணக்கு வச்சு நீங்கள் எட்டு எட்டுன்னு எடுத்தாலும் கூட கீழே நாலாம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது சொர்ண கேரளாவில் ஏ போர்டில். அது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. பட் அவங்க கணக்கில் அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்க. ஏன்னா ஏன்னா எட்டுக்குங்கிறது அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் தான் கொஞ்சம் பிரதானமாக வரும். மேலே பாருங்கள், இப்படி நாலு நாலு எட்டு தான் நம்ம எப்பயுமே கொடுக்குறோம். இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக நாலு நம்பர் வரப்பில் எட்டாம் நம்பர் தான் வந்திருக்கு. அதையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். நாலுக்கு எட்டு, எட்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி மறுபடியும் மேட்சாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டுக்கு நாலு, நாலுக்கு எட்டு அந்த கணக்கு தான் கொடுத்துருக்கோம். எல்லா இடத்துலையும் நீங்கள் எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலாம் நம்பர் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுதான் இந்த மாதம், சரிங்களா? ஒன்றாவது மாதம். அது மாதிரி தான் நாளைக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா நாலாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. நாளைக்கு ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாங்க. நான் என்ன சொன்னால் இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான், மூணு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாலு நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு, ஒன்பதாம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி தான் நானும் எதிர்பார்க்குறேன். பா பார்ப்போம் அதே மாதிரி வருது அப்படின்னு. அதே மாதிரி சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரமே ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க, சரியா? ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அதில் நம்ம நாலு நம்பர் ஜீரோ இருக்குது கண்டிப்பாக, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன பண்ணாங்க, ஐநூற்றி பதினெட்டு அப்படின்னு கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி எஸ்கே உடைய நமக்கு முப்பத்தி எட்டாவது குழுக்கள், சரிங்களா? இப்போ இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்ன நம்பருங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. நாளைக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரிஞ்சுது, அதை நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா அதுதான் நாளைக்கான ஒரு ஹைலைட்டான நம்பராக தெரியும். எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஹைலைட் நம்பர்னால் நமக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வருது. நீங்கள் யாராவது ட்ரை பண்ணி பாருங்களேன். ஜீரோவுக்கு நாலு நடலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா இன்றைக்கே வந்து நமக்கு என்ன வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர் இன்றைக்கே வர வேண்டியது, பட் வரல. நாளைக்கு அது கண்டிப்பாக வரும். ஏன்னா மேக்ஸிமம் நமக்கு இந்த எட்நூற்றி அஞ்சுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பராக நாலாம் நம்பருக்கான மேக்ஸிமமான வாய்ப்பு வாய்ப்புகள் கிடைக்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரியா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. ஏன்னா எட்டுக்கு நாலுங்கிறது எனக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. எனக்கு அப்படி தான் வரணும்னு காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். எங்கே எங்கெல்லாம் எட்டாம் நம்பர் பிளேயாக இருக்கோ அங்கேயும் நாலு நம்பருக்கான வாய்ப்பு. நேற்றே நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் தான் வரணும். பட் இந்த ட்ராவில் வராதுன்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் இந்த ட்ராவில் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா ஆறாம் நம்பர் தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் இந்த மாதத்தில் வந்து நமக்கு அதிகமாக ஆடாத ஒரு நம்பர் அப்படின்னா ஆறாம் நம்பராக தான் இருக்குது. பட் இது எடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சி போர்டில் சுத்தமாகவே கிடையாது. இந்த மாதம் பூராமே சி போர்டில் ஆறாம் நம்பர் கிடச்சிதா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரு நாள் கூட நமக்கு சி போர்டில் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு வைக்கவே இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சி போர்டில் எங்கேயாச்சும் ஆறாம் நம்பர் மேட்சாக இருக்கான்னா எங்கேயுமே ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகலை. கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஏ போர்டில் தான் கிடைக்கிது. பட் நமக்கு அஞ்சுக்கு ஆறுன்னு கிடைக்குமான்னு எனக்கு அது டவுட்டு. ஆனால் எனக்கு எட்டுக்கு ஆறுன்னு கிடைக்குங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கு கொடுக்குறோம். சரிங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்நூற்றி அஞ்சுக்கு நமக்கு நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டப்பட நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதனால் அந்த நம்பர் கொண்டு வர உங்கள் கணக்கில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதே மாதிரி எட்டுக்கு ஆறு எட்டுக்கு நாலு இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சால் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அதுதான். நான் என்ன நினைக்கிறேன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு எட்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து ஆறாம் நம்பர் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. அதே மாதிரி தான் பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு ஒன்றாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. அது என்ன காரணம்னு தெரியல. பட் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோவுக்கு ஒன்று தான் எனக்கு. ஏன்னா இந்த மாதம் பூராமே அதுதாங்க அடிச்சுக்கோங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. பாருங்கள், ஒன்றுக்கு ஜீரோ ஒன்றுக்கு ஜீரோ ஒன்றுக்கு ஜீரோன்னு அடிச்சாங்க. ஜீரோவுக்கு ஒன்று ஜீரோவுக்கு ஒன்றுன்னு திரும்ப வரும். அப்படி தான் வரும். ஜீரோவுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஜீரோ திரும்ப நமக்கு கட்டாயமாக வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒன்றாம் நம்பர் எங்கேயும் வந்துச்சான்னு கேட்டால் இல்லை. நமக்கு எத்தனாம் தேதி வந்துச்சு? தொள்ளாயிரத்தி பத்துன்னு ஸ்ரீசக்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துச்சான்னா இல்லை. அது வரைக்கும் நமக்கு வரவே இல்லை. கண்டிப்பாக நமக்கு என்ன நினைக்கிறேன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் தான் பி போர்டில் பிரதானமாக வரணும்னு எதிர்பார்க்குறேன். ஜீரோவுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பரு அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கங்க. எனக்கும் ஒன்றாம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக அதை நான் போட்ட வரைக்கும் திரும்ப திரும்ப ஒன்றாம் நம்பர் தான் நமக்கு அதிகமாக காமிச்ச நம்பர். அதனால தான் அதை நான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் ஏழாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு ஜீரோக்கு ஏழு. அதாவது இப்போ அடிச்சிருக்காங்க இல்லையா, ஐநூற்றி ஏழுன்னு அடிச்சிருக்காங்க. அதே அப்படியே எட்நூற்றி ஏழை கூட நமக்கு மாற்றலாம். மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, அது மாதிரி வருதான்னு பாருங்களேன். ஏற்கனவே வந்து எட்நூற்றி ஒன்பது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரியா, அதே மாதிரி எட்நூற்றி ஏழுன்னு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. அது கணக்கு பண்ணி தான் எட்நூற்றி ஏழுங்கிற நம்பர் கொடுக்குறேன். அதே மாதிரி எட்நூற்றி ஒன்று நிறைய நம்பர் இந்த எட் எட்டாம் நம்பர் பேஸை வச்சு எட்டு ஜீரோ பேஸை வச்சு நிறைய நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. அதே மெத்தடில் நமக்கு திரும்ப ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி ரெண்டுன்னு ஒரு நம்பர் அடிக்கிறாங்க, அதுவும் இங்கேயே தான் அடிக்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி தான் இதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்நூற்றி ஒன்பது பேஸை வச்சு நமக்கு இந்த ஏழாம் நம்பருக்கான ஆட்டத்தை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர்னா இந்த மாதம் பூராமே ஏழாம் நம்பர் பி போர்டில் கொடுக்கவே இல்லை. இன்றைக்காவது கொடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் கூட ஏழாம் நம்பர் கிடைக்கல இந்த மாதம். கிட்டத்தட்ட வந்து நமக்கு இது எதுக்கு எத்தனை ட்ரா இருக்குது பாரு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான ட்ராவில் வந்து நமக்கு பெண்டிங்காகவே இருந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு நாளைக்கு மேலே வந்து ஏழாம் நம்பர் வந்து நமக்கு வராமலே நிற்கிது. கண்டிப்பாக அது நம்ம இந்த ஒரு மாதம் தாண்டி போயாச்சு. சரியா, ஒரு மாதத்தை தாண்டி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் தாண்டி போயிட்டுருக்கு. அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், ஆறு நாள் தாண்டி போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி ஏழாம் நம்பர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஜீரோக்கு ஏழுன்னு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடினாங்கன்னா அதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் ஜீரோவுக்கு ஒன்றுன்னு ஆடினாங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். அது இல்லை அப்படின்னா டேரெக்டாக ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாமளும் கொடுக்குறோம். யாராவது உங்களுக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துட்டிங்கன்னா சி போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா எனக்கு ரொம்ப சாங்க ஒன்பதாம் நம்பர் தாங்க வருது, வேறு எந்த நம்பரும் இல்லைங்க.
ஏன் ஒன்பதாம் நம்பர் வருதுன்னா அது ஒரு மூணு போர்டுமே பெண்டிங் தான். ஏ போர்டில் ஒரு பதிமூணு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு பதினாலு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு பதினாலு நாளாக இருக்குது. மூணு போர்டுமே அவரேஜாக பெண்டிங். ஏதாவது ஒரு போர்டு ரெண்டு போர்டு அது இங்கேருந்து எடுத்தால் தான் அடுத்த மாதத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் பார்ப்போம். எனக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஏழாம் நம்பர் தூக்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் எடுக்கலாம், ஒன்பதாம் நம்பர் எடுக்கலாம், ஆறாம் நம்பர் எடுக்கலாம். இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி நாலாம் நம்பர் எடுக்கலாம். இந்த ஆவரேஜாக அதாவது ஒன்பதாம் நம்பர் எடுத்தால் நாலாம் நம்பர் எடுக்க மாட்டாங்க, நாலு நம்பர் எடுத்தால் ஒன்பதாம் நம்பர் எடுக்க மாட்டாங்க. பட் ஏதாவது ரெண்டையும் ஒரே மாதிரி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இல்லை. ஒரு நம்பர் தான் எனக்கு என்னமோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம். எனக்கு ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. கணக்கு வச்சுருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகாத மாதிரி இல்லை. ஒருவேளை நமக்கு ரெண்டு பக்கமே நாலு நம்பர் தூக்கலாம், இல்லை ரெண்டு பக்கம் ஒன்பதாம் நம்பர் கூட தூக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். அப்படி தான் எனக்கு கணக்கு வருது. ரெண்டுமே வந்து நாலு ஒன்பது சேர்ந்த மாதிரி வருமா அப்படின்னா அது தெரியல. ஆனால் ஏதாவது ஒரு பவர் வரலாம். நாலாம் நம்பர் ரெண்டு பக்கமும் வரலாம், இல்லை ஒன்பதாம் நம்பர் ரெண்டு பக்கம் வரலாம். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர். சரியா? ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு வந்து இதை தாண்டி வந்து அந்த அஞ்சாம் நம்பருக்கான ஃபேவரட்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா கிடையாது, ஆல்ரெடி வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சாச்சு, இனி பெண்டிங்கும் கிடையாது அது. சரியா? பட் இருந்தால் சப்போர்ட்டிவ் நம்பராக கூட வரலாமே தவிர மற்றபடி வேறு வாய்ப்பு இல்லை. நான் தான் அதான் சொன்னேன், இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் வரலைன்னு எட்டாம் நம்பர் தான் வைப்பாங்க. அதை தான் சொன்னேன். அது தேய்ச்சாச்சு, ஏற்கனவே வச்சு சேர்த்தாச்சு. எட்டாம் நம்பர்லாம் வந்து நமக்கு வந்துருச்சு. இப்போ நேற்று வரைக்கும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வராமல் நின்றுட்டு இருந்துச்சு. நேற்று எட்டு எட்டுன்னு ஆடுறதுனால நமக்கு நின்று போச்சு, பரவாயில்ல. அடுத்து வந்து நீ ஒன்பது நம்பர் ஏதாவது எடுத்து ஆடணும், அதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும் தான் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வரணும். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நாலு நம்பர் தான் கொடுத்துருக்கேன் நான். நாலு மூணு ஏழு ஆறுங்கிற நம்பர் வரணும். தாண்டி வந்தால் எனக்கு அந்த ஒன்பது நம்பர் இதுக்குள்ளே தான் நாளைக்கு செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிடும். ஒன்பது நம்பர் விட்டுறாதீங்க, கட்டாயமாக அது மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.